பழைய செம்பருத்தி பூ. கதிர் பச்சை, இது கதிர் பச்சை. இது வந்து மறுக்கொழுந்து, இதுவும் வந்து மறுக்கொழுந்து. இதெல்லாம் காஞ்சா கூட வாசனை இன்னும் நல்லா அப்படியே இருக்கும். மறுக்கொழுந்து. அப்புறம் செம்பருத்தி ரோஸு, இது ரோஸ், காஞ்ச ரோஸு. இது செம்பருத்தி வச்சா பழசு இது. அதில் கொஞ்சம் மீதி கொஞ்சம் பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த வாட்டி சீயக்காய் அரைக்கிறதுக்கு வரப்பூவெல்லாம் அப்படி அப்படியே சேர்த்து சேர்த்து நான் வச்சுப்பேன். இது வந்து பழைய பூ. இது இது ரொம்ப பழசு. அடியில் இருந்த பூவை எடுத்து இப்போ நான் வந்து காய வச்சுருக்கேன். இது வந்து சீயக்காய், ரெண்டு கிலோ சீயக்காய். இது நான் வந்து ஒரு நாலு நாளாகவே காய வச்சு வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக எவ்வளோ உடைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் உடச்சி காய வச்சுருக்கேன். சீயக்காய் காஞ்சிடுச்சான்னு பார்க்குறதுக்கு என்னென்னா, இப்போ நம்ம சீயக்காயை எடுத்தோன்னா இப்படி அமுக்கினோன்னா உடஞ்சிது பாருங்கள். இதுதான் வந்து சீயக்காய் காஞ்சதுக்கு நமக்கு அடையாளமே. இப்படி தொட்டோன்னா உடையணும். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இது இருக்குங்களா, இவ்வளோ பெரிய காய் இருக்கா? இப்போ நான் இப்படி அமுக்கினேன்னா இதை பாருங்கள், உடஞ்சிடுச்சு. மறுபடியும் அமுக்கிறேன் பாருங்கள், உடஞ்சிடுச்சா? இதுதான் வந்து சீயக்காய் காஞ்சதுக்கான அடையாளமே. இது வந்து ரோஸ் வந்து எங்கள் வீட்டில் இருந்த செடியிலேருந்து எடுத்து போட்டு வச்சுருக்கேன். ரோஸு, பழைய செம்பருத்தி ஒரு நாலு நாளாக காஞ்சின்னு இருக்காரு. அதில் இது இதில் என்னென்ன பொருள் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெந்தயம் வந்து அரை கிலோ வெந்தயம் போட்டிருப்பேன். அதே போல் பச்சை பயிரும் போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், வெந்தயமும் இருக்குது, பச்சை பயிரும் இருக்குது. வெந்தயம் அரை கிலோ, பச்சை பயிறு அரை கிலோ. நான் வந்து மற்றபடி சீயக்காய்க்கு அரிசி இதெல்லாம் நான் போட மாட்டேன். ஏன்னா அரிசி போட்டால் சில நேரத்தில் வந்து எங்கள் மாமியார் என்ன சொல்லுவாங்கன்னா, உடஞ்சிரும், முடி வந்து உடையும், அந்த ரஃப்னஸ்க்கு முடி உடையும்னுவாங்க. அதனால் நாங்கள் யாரும் போட மாட்டோம். இவ்வளோதான் நான் பொருளை போட்டு அரைப்பேனே. நான் அரைச்சிட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் சீயக்காய் எவ்வளோ வந்திருக்குன்னு. ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக சீயக்காய் வருங்க எனக்கு. அந்த வர பக்கெட்டு ஃபுல்லாக வரதை ரெண்டு மாதம் யூஸ் பண்ணுவேன். ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக வர சீயக்காயை ரெண்டு மாதம் நான் யூஸ் பண்ணிப்பேன். சூப்பராக இருக்கும். ஷாம்புவே தேவையில்லை. என் முடி நீளம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபுல்லாக நீளமான முடி தான்.
நல்லாவும் சாஃப்டாகவும் இருக்கும் முடி. ஸோ எல்லாருமே ஷாம்பு வந்து ரேராக யூஸ் பண்ணுங்கள். சீயக்காய் வைக்க வச்சு நம்ம யூஸ் பண்ணணும். சனி ஞாயிறோ உங்களுக்கு டைம் கிடைக்கிற போது எண்ணெய் தேய்ச்சி குளித்து இந்த சீயக்காயை யூஸ் பண்ணி தேய்ச்சி குளித்து பாருங்கள். உங்கள் முடியே நீங்கள் கண்டிஷ்னரோ எதுவுமே போட தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பாருங்கள், இப்போ கூட கையில் எடுத்துகிட்ருக்கேன், எவ்வளோ அழகாக உடையுது பாருங்கள், சூப்பராக உடையுது. அந்த அளவு நல்லா காஞ்சிடுச்சு சீயக்காய். எப்பயுமே அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரமாவது சீயக்காய் நல்லா காயணும். சீயக்காய் நல்லா காஞ்சாதான் உங்களுக்கு நல்ல மா அதாவது அந்த சீயக்காய் தூள் வந்து நிறையா கிடைக்கும். சில பேர் அரப்பு தூள் போடுவாங்க, அந்த சோப்புக்காய் போடுவாங்க. நான் அதெல்லாம் போட மாட்டேன். ஏன்னா வெந்தயம் இருக்கிறதுனால அதுலேயே நிறைய நுர வரும். போட்டாலும் தப்பு கிடையாது. சோப்புக்காலாம் போடலாம், தப்பு கிடையாது. சோப்புக்காய் கூட போட்டு யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் போட மாட்டேன். இந்த நாலு பொருள் மட்டும்தான். சீயக்காய் ரெண்டு கிலோனா அரை கிலோ வெந்தயம் போடுவேன், அரை கிலோ பச்சை பயிறு போடுவேன். அதுக்கப்புறம் காய வச்ச பூக்களை வந்து இந்த மாதிரி செம்பருத்தி பூலாம் வீட்டிலேயே இருக்கிறதுனால அதை எடுத்து எடுத்து சேர்த்து வச்சு காய வச்சு வச்சுருப்பேன். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் காய வச்சு வச்சுட்டேன்னா நான் அதை வந்து இந்த மாதிரி சீயக்காய் அரைக்கும் போது யூஸ் பண்ணிப்பேன். Thank you. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நான் சீயக்காய் அரைச்சிட்டு மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். மிஷினுக்கு போயிட்டு சீயக்காய் அரைச்சிட்டு நான் பா உங்களுக்கு காட்டுறேன், எவ்வளோ நைஸாக வருதுன்றதை பாருங்கள்.